நீங்க எதுக்கு நிக்கிறீங்க? கொஞ்சம் உள்ள வந்து ஹெல்ப் பண்ணுங்க. நீங்க வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க.
சூப்பர்யா, அருமை மாடு, ஒரு LED TV, ஒரு LED TV பா.
அருமையான மாடு.
சூப்பர், சூப்பர்யா, LED டிவியா.
அருமை
யாரு?
அருமை அருமை.
பெங்களூர் உரிமைத்துறை தெத்தன் மாடு ஐயன் வருகின்ற காலை. Super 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 super. அருமை அருமை அருமை. மாடா வீரரா, மாடா வீரரா. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு சூப்பர்யா, வீரர் சூப்பர். மாடு சூப்பர், வீரர் சூப்பர்.
ஐயா ஐயா,
வீரர் வெற்றி பெற்றார்.
ஏங்க ரெண்டு பேரும் மாட்டை பிடிச்சா பரிசே கொடுக்காதீங்க.
மாசி மாடுப்பா.
மாடை பெரியவர் மாட்டோட கொம்ப பிடிக்காம பிடிங்கப்பா.
அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையா, அருமையா, அருமையா.
எப்பா ஏங்கயா ஏங்கயா வேங்கலையா?
வீரர் வெற்றி பெற்றாரியா. வீரர் ஒரு பித்தளை குக்கர் கொடுத்துறியா.
அந்த பையன் அந்த மாட்டை கூட்டிட்டு போக மாட்டேங்கிறான் பாரு, அவன் திரும்ப அனுப்புறான் பாரு.
சங்கிலி பாய் வீரபாண்டி அஜய் மாடுப்பா. வீரபாண்டி அஜய் மாடு வருகின்ற காலைக்கு சங்கிலி பாய்ஸ் வழங்க ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் பா. சங்கிலி பாய்ஸ் வழங்க ஒரு
ஏய் ஏய் தம்பி, வெளிய போடா, வெளிய போடா. ஏய் வெளிய தம்பி, தம்பி.
ஏய் மாட்டுக்காரர் வெளியே வாப்பா. சூப்பர் சூப்பர் சூப்பர்ப்பா.
மாடு
ஒரு வயர் கட்டலப்பா. போன மாட்டுக்கு ஒரு வயர். மாயன்ராஜ் மாடு பாண்டிப்பா. சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான மாடியா. போற மாட்டுக்கு ஒரு வயர் கட்டலையா.
ஏய் அப்பா, ஏய் வாடி வாசலுக்குள்ள போய் மாட்டை கூட்டிட்டு வராங்களா இந்த பையன்?
அருமையான வளர்ப்பியா, அருமையான வளர்ப்பு. போற மாட்டுக்கு ஒரு வயர் கட்டல. மாடு நல்ல மாடு.
அம்மா அம்மா,
மாடு ஒண்ணுங்க இருக்கியா?
இங்க வேற அம்மா சொல்ற கேளுங்க, இல்லைன்னா உங்களுக்கு நல்ல மரியாதை இல்லை.
மாடு ஒண்ணுங்க இருக்கு. போற மாடு சூப்பர் மாடுப்பா, அருமையான மாடுப்பா.
ஏய் யாரோட மாடு?
அப்ப அந்த மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டுருப்பா. ராஜா முகத்தோட ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் போட்டு ராஜா
இப்ப மாட்டை உரிமையாளர் மாடை பிடிக்கப்பா, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. எப்பா மாடை உரிமையாளர் யாரு? மாட்டை கையில போட்டு பிடிச்சு போக சொல்லுங்க, வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு.
அண்டா அங்க மாடுப்பா.
ஏய் பிரைஸ் அங்க மாடை பிடிச்சிட்டு போப்பா, பிரைஸ் அப்புறம் வாங்கிக்கலாம். மாட்டை பிடிச்சு போங்க.
அந்த மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள். சூப்பர்யா, சூப்பர்யா, அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான வீரர், அருமையான வீரர்.
மாட்டை உரிமையாளர் மாடை பிடிச்சிட்டு வெளியே போங்க.
ஏய் நீ மாட்டை விட்டா போதும்டா.
சூப்பர் சூப்பர் சூப்பர்யா.
ஏன் அந்த பையன் எடுத்தான்?
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாரியா. மாடுபடி வீரருக்கு ஒரு பொங்க பானை Jallikattu பாதுகாப்பு பாப்பாத்தி அம்மன் துணை.
மாட்டை உரிமையாளர் வேடிக்கை பார்க்காதீங்க.
அருமை அருமை அருமை. வீரராக்கையா போ சூப்பர். ஒரு டைனிங் டேபிள்யா, டைனிங் டேபிள். போற மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். மாட்டி நிறைய சொல்ல டைனிங் டேபிள் பா.
ஏய் யார் யார் அவரு?
மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏங்க விழா கமிட்டியார், விழா கமிட்டியார் அங்க என்னது?
அப்பா
மாட்டுக்காரன் நிக்கிறான், மாடு பிடிக்கிறவன் நிக்கிறாங்க, பாருங்க பொம்மை பிடிச்சிட்டு இருக்காங்க.
போற மாட்டுக்கு ஒரு குக்கரு, ரெண்டாவது போற மாட்டுக்கு ஒரு
பொந்தர பாக்குறீங்க தம்பி.
சூப்பர் மாடுப்பா.
மாடு வராதான் ஓரமா நின்னுங்க, அப்புறம் பொந்தர
வீரா சோழர் சொல்லுங்க ஒரு குக்கர்ப்பா. போற மாட்டுக்கு வீரா சோழர் சொல்லுங்க.
வெளியே எல்லாருமே அங்கேயே அதை தாண்டி முன்ன வராதீங்க.
கொசப்பட்டி தாஸ் மாடு. போற மாட்டுக்கு வீரா சோழர் சொல்லுங்க ஒரு குக்கர்ப்பா.
ஏப்பா எல்லாரும் வாடிக்குள்ள எப்படா மாடு?
நீங்க ஒரு குச்சி எடுத்து வச்சு அவங்களை அடிச்சு விடுங்க, அடிச்சு விட்டு
சூப்பர் மாடுப்பா.
கொஞ்சம் பின்னாடி போங்க.
அருமையான மாடு. போற மாட்டுக்கு ஒரு வயர் கட்டில்பா. போற மாட்டு
ஆடி வாசலுக்குள்ள போகாதீங்க.
பின்னாடி போங்க.
மாட்டின் பெயர் ஆப்பிள் குட்டை. சூப்பர் மாடுப்பா. போற மாட்டுக்கு ஒரு வயர். சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு. மாடு அருமையான மாடுப்பா. மாட்டுக்கு ஒரு வயர் கட்டில்பா. போற மாட்டுக்கு அருமையான மாடு. சூப்பர்யா.
மாடு
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
ஏய், மாட்டு உரிமையில பின்னாடி போங்கப்பா.
கருடன் சூப்பர்.
மாடோட ஒழுங்கா சொன்னா கேட்கலன்னா தூக்கி வெளியே போட்டு போயிடுவேன்.
அருமையான மாடு, அருமையான வீரர். மாடு வீரர்.
ஆமா,
மாடு அருமையான மாட்டுக்கு ஒரு வயர் கட்டில்.
மெடிக்கல் டைம் செக்அப்புக்கு போக சொல்லுங்க.
வருகின்ற காலைக்கு ஒரு வயர் கட்டில்பா. தீபக்குமார் மாடுப்பா. திண்டுக்கல் மாட்ட காவலி. அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர்ப்பா, சூப்பரா, சூப்பரா. அருமடா, அருமடா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
ஏ, அந்த பையனை கூட்டிட்டு போங்கடா.
எப்பா வில்லியம் ஜோசப் மாடுப்பா. சூப்பர், சூப்பர். அருமையா, அருமை, அருமையான மாடு. வீரர் சூப்பர், மாடு சூப்பர். சூப்பர் மாடியா. சூப்பர், சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர். வீராஜ் உள்ள சொல்லுங்க ஒரு குக்கர் மாடு.
மாடை சீக்கிரம் கொண்டு வாங்கப்பா. ஏ, அந்த துண்டை எடுப்பா.
வருகின்ற காலைக்கு சூப்பர் மாடுப்பா.
அந்த துண்டை எடு.
அருமையான மாடு, அருமையான மாடு.
அந்த துண்டை எடு.
ஒரு வயர் கட்டில்பா. போக மாட்டுக்கு ஒரு வயர் கட்டில்.
மாடு மாடு சீக்கிரம் கொண்டு. இழுப்பா. ஏய், வந்துங்க.
ஏய், மாட்டுக்கார வெளியே போ.
ஏய், பாதுகாப்பு மாட்டுக்காரர் எல்லாம் முன்னாடி 3 பேரும் முன்னாடி போங்க.
சூப்பர்ப்பா, சூப்பர் மாடுப்பா, சூப்பர் மாடு.
இல்லைன்னா மாட்டை
அருமையான மாடு, அருமையான விளையாட்டு. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா. அருமையான மாடு, சூப்பர்யா, சூப்பர்யா.
மாட்டை அடிச்சுட்டு வாப்பா.
மாடு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
மாடு வெட்டி வந்தது.
அனுப்புங்க. இங்க யாருமே நிக்க தேவையில்லை. எப்ப அங்க யாருமே நிக்க தேவையில்லை, போலாம்.
வருகின்ற காலை கரிட்டேட்டர் ஒரு சீலிங் ஃபேனு. வருகின்ற காலைக்கு கரிடேட்டர் சொல்லுங்க ஒரு சீலிங் ஃபேனுப்பா. சூப்பர்ப்பா, super, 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 சூப்பர்யா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாரியா.
மாட்டு உரிமையாளர் மாடு
மாடுபடி வீரர் வெற்றி. மாடு
மேல இருக்கீங்க, மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடுபடி வீரருக்கெல்லாம் மாடு வெற்றி பெற்றது.
உரிமையாளர் பின்னாடி விடுங்கப்பா. ஏய், சட்டையை வெளியே போய் வந்துருப்பா. போ மாடு வெளியே. ஏய், மாட்டு உரிமையாளர் வெளியே தள்ளிவிடுங்க.
அப்பா சங்கிலி பாய் சொல்லுங்க
ஏய், அவனை வெளியே திரும்பி.
வெளியே போய் விளையாடு போப்பா.
டேபிள்பா. சங்கிலி பாய் சொல்லுங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு உரிமையாளர் வெளியே தள்ளிவிடுங்க.
சூப்பர் மாடு. களமே அதிருது.
ஏய், வெளியே மாடு போங்க, பின்னாடி போப்பா.
களமே அதிருது. அருமையான மாடு. மாடு நொறுக்குது. மாடு அருமை, அருமை.
உதைக்குது.
சங்கிலி பாய் சொல்லுங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
ஒரே ஆள் புடிச்சு பாரு.
ஏய், ஏன் வீரர்
சங்கிலி பாய் சொல்லுங்க மாடு சங்கிலி பாய் சொல்லுங்க, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஒரு ஆள் புடிச்சு போறியா?
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார மாட்டை புடிச்சிட்டு போ.
மாட்டுக்காரே புடிச்சு
மாட்டுக்கார மாட்டை புடிச்சிட்டு போப்பா. அப்பா மாட்டுக்கார மாட்டை புடிச்சிட்டு போ. மாடு வெற்றி பெற்றது.
அண்ணே அண்ணே
இந்தப்பா மாட்டுக்கு 200 ரூபா.
ஏய் மாட்டுக்கார மாடு ஓடுங்க.
கைத்த போட்டு புடியா மாட்டுக்காரு. மாட்டுக்கார
அண்ணே அண்ணே மாடை பிடிங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிக்கோங்க. மாட்டை கைத்த போட்டு புடிச்சிட்டு போங்க.
ஏய் கபிலா, ஏய் கபிலா, தள்ளிப்பா
ஏய் மாட்டு உரிமையாளர் மாட்டை கொஞ்சம் வெளியே விடுங்கப்பா.
தள்ளிப்பா.
மாட்டு உரிமையாளர் மாட்டை கொஞ்சம் வெளியே விடுங்க.
ஏய் மாட்டுக்காரங்க
கயிறை போட்டு கயிறை போட்டு வெளியே விடுப்பா.
மாட்டுக்காரங்க இறங்குங்க, இல்லாட்டி மாட்டு கைத்த மாட்டு கொடுத்துருப்பாங்க.
மாட்டு உரிமையாளர் தள்ளி விடுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு வருங்க.
நம்ம பாதுகாப்பு கொஞ்சம் முன்னாடி மாட்டு பின்னாடி வெளியே விடுங்க.
அடுத்த மாடு
மாட்டுக்கார மாட்டை கூட்டி போ.
மாட்டுக்கார மாடு
டாடா ஐஸ் வா, டாடா ஐஸ் வா, டாடா ஐஸ் வா, டாடா ஐஸ் வா, டாடா ஐஸ். எப்பா டாடா ஐஸ் வர என்னடா பண்றாங்க? டாடா ஐஸ் தூங்கிட்டு இருக்கானா?
ஏய் மாட்டை கூட்டிட்டு போக சொல்லுங்கப்பா.
ஏய் மாட்டு உரிமையாளர் மாட்டு ஏய் கயிறை போடுங்க.
எல்லாம்
உங்களுக்கு முட்டை போடுங்க, கயிறை போடுங்க.
மாடு வருது. லேட் ஆகிட்டு
மாடு எப்ப வேணாலும்
அம்மா மாடு ரிட்டர்ன் வரும்போது பிடிக்காத சாமி, பிடிக்காத, செல்லாது செல்லாதுப்பா, செல்லாது. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்து விடு.
ஐயா மாடு பிடிக்கல.
அப்பா மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்து விடு.
ஏய் விடு, மாட்டை விடு, மாட்டை விடு.
அப்பா வீரர் விளைவிக்கப்பா. மாட்டுக்கு ஒரு அண்டா கொடுத்து விடுயா.
மாடு திரும்பி இதெல்லாம் பிடிச்சா பெரிய வீரனா?
ஏ அண்டாயா வயர் கட்டி யாருக்கா கொடுக்குறாங்க? மாட்டின் பேரு அமெரிக்கா வெடி உண்டாப்பா. வெடி உண்டா புஷ்வானமா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு குத்து விளக்கு போட்டு விடுப்பா. வருகின்ற கலைக்கு குக்கர்ப்பா. வீரா ஜுவல்லர்ஸ் வழங்கும் ஒரு குக்கர்.
இந்த மாட்டு வாசல்ல இருக்கக்கூடிய விழா கமிட்டியார்
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு குக்கர் கொடுத்துரு. பானப்பா. வருகின்ற கலைக்கு ஒரு பொங்க பானை. பீமா ஜுவல்லரி வழங்கும் ஒரு வெள்ளி காசு. சூப்பர்யா சூப்பர்யா, அருமையா அருமையா. மாடு வெற்றி பெற்றதுயா. அப்பா வருகின்ற காலை ரெக்ஸ் ரெக்ஸா ஃபயரா. சூப்பர்யா. போற மாட்டுக்கு ஒரு வயர் கட்டணுப்பா. போற மாட்டுக்கு ஒரு வயர். மதுரை மாவட்டம் SMT Jallikattu பேரவை வளையப்பட்டி மூர்த்தி மாடுப்பா. மூர்த்தி மாடு வளையப்பட்டி மூர்த்தி மாடுப்பா.
இப்ப அந்த மாட்டு உரிமை மாட்டை பிடிச்சு
போற மாட்டுக்கு ஒரு
அந்த பையன் மாட்டை வந்து மறைச்சு திரும்ப உள்ள அனுப்புறான்.
ஒரு ஸ்டாண்டு. மாடு வெற்றி பெற்றது. போற மாட்டுக்கு ஒரு மாடு வாங்க.
கேப் இல்லாம
வருகின்ற கதவை சாத்து, கதவை சாத்துறா. சுத்து மாடு சுத்தா கெத்தா, சுத்தா கெத்தா.
எப்பா தம்பி ரைட் சைடுல இருக்கவங்க மாடெல்லாம் கேப் இல்லாம
சூப்பரா அருமை. ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா, அருமையான ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அருமையான
காலி வர்றது காலி. Super super super. மகிழ் தாமரா
நீ மாடு பிடிக்கல அப்படியே. ஏய் மாட்டு உரிமையா பின்னாடி போயிருங்க. ஏய் மாட்டுக்கார கைத்தோட விடாத, கைத்தோட விடாத,
வீரா சொல்ல அருமை அருமை. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு கைத்தோட வந்தா பரிசு இல்லப்பா.
மாடுபடி
மாடு கைத்தோட வந்தா பரிசு இல்லைன்னு சொல்லி.
கேப்டன் அமெரிக்காப்பா. வழக்கறிஞர் கேப்டன் அமெரிக்கா.
கேப் இல்லாம மாடு வரட்டும்.
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடை கையில அவுத்து விட்டு விடுங்க.
மகிழ் தாமரா
நீ மாடு பிடிக்கல அப்படியே. ஏய் மாட்டு உரிமையா பின்னாடி போயிருங்க. ஏய் மாட்டுக்கார கைத்தோட விடாத, கைத்தோட விடாத,
வீரா சொல்ல அருமை அருமை. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு கைத்தோட வந்தா பரிசு இல்லப்பா.
மாடுபடி வீரர்
மாடு கைத்தோட வந்தா பரிசு இல்லைன்னு சொல்லி
வர்ற மாடு பாண்டி. வருகின்ற காலைக்கு கரி ட்ரேடர்ஸ் ஒரு சீலிங் ஃபேன், சீலிங் ஃபேன்.
தூரம் ஏறவழி போய் சிக்ஸ் பண்ண போறான். கேப் இல்லாம அனுப்புங்க மாடை.
கரி ட்ரேடர்ஸ் ஒரு Ceiling fan.
இடைவெளி இல்லாம வரட்டுங்க.
குருவித்துறை கம்மி கொடுக்குற மாட்டுக்காரருக்கு கடுகு கடுகா கடுகு.
லெஃப்ட் லெஃப்ட்.
மாடு பேர் கடுகுப்பா. மாட்டின் பேர் கடுகு. கடுகு புரியுதா? பாப்போம் வாங்க. Super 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 super.
கேப் இல்லாம அனுப்புங்க மாடை. கேப் இல்லாம அனுப்புங்க. நேரம் ஆகிக்கிட்டே இருக்கு.
மாடுபடி வீரர் வெற்றி, வீரர் சூப்பர். மாடு சூப்பர், வீரர் சூப்பர். மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபடி வீரருக்கு
வந்து
சாரலாக்கு மந்தை கோவில் மாடுப்பா.
இழுத்துட்டு வாப்பா, முன்னாடி வா.
மந்தையம்மன் கோவில் மாடு சூப்பர்.
மாடு வரட்டும்.
அருமை அருமை. வீரரா காளையா? அருமையான மாடு, அருமையான வீரர். சூப்பர்யா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா. மாட்டுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
பாதுகாப்பு 10 பேர்
கயிறு ஊத்து விடுங்கப்பா. கயிறு ஊத்து விடாம
கை தவிர்ப்பா அப்படியே. கை தவிரியா.
எப்படி கயிறு அடைச்சு சொல்லுங்க. கயிறு கயிறு ஊத்து விடுங்கப்பா வெளியே.
கை தவிர்க்க.
கயிறு ஊத்து விடுங்க வெளியே. கயிறு அவுத்து விடாம விட்டீங்க. கயிறு ஊத்து விடுங்க. அப்பா மாடு சூப்பர், வீரர் சூப்பர்.
பாதுகாப்பு பாதுகாப்பா இருந்துங்க.
அருமையான மாடு, அருமையான மாடு. இந்த மாட்டுக்கு ஒரு
பாதுகாப்பு பாதுகாப்பு. ஏய் கை தவிடுங்க. கை தவிடுங்க. ஏய் கை தவிடுங்க.
நகருங்க.
இல்ல இல்ல
ஏமா லேடிஸ்
கை தவிடுங்க.
அறுத்துடு அறுத்துடு.
ஏய், உன் மாடு போயிடுச்சுல, நீ எதுக்கு இங்க நிக்கிற?
ஏய் கை தவிடுங்கப்பா.
அங்க போய்
அப்பா மாட்டுக்கு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் மாடுப்பா. சின்னமனூர் செல்லாண்டி அம்மன் கோயில் மாடுப்பா.
ஏங்க யாருங்க கயிறு கட்ட இடத்துல இருக்கிறது?
மாடு வெற்றி பெற்றது. வீராஜுரம் சொல்லுங்க ஒரு குக்கர் தான்,
கால்ல கழுத்துல என்ன கயிறு மாட்டிக்கிட்டே இருக்கு? வரட்டுங்க, போயிடலாம்.
ஒரு அண்டாப்பா. போற மாட்டுக்கு ஒரு அண்டா.
போயிருங்க. அந்த கயிறு கயிறு
மாடு வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
போட்டோம்.
சித்திரவ கோயில் காலை தீவா மாடு வருகின்ற மாடு. சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு, அடுத்த மாடு ஏத்து.
அருமையான மாடு. ஒரு கட்டில் மாடு நினைவாக எஸ்பிஎஸ் குட்டா வர்ற மாடு. வர்ற மாடு எஸ்பிஎஸ் குட்டா. அடுத்துடு. சூப்பர் சூப்பர்.
அடுத்த மாடு வரட்டும்.
வீராஜோட சொல்லுங்க ஒரு குக்கர்.
அடுத்த மாடு வரட்டும்.
வீராஜோட வருகின்ற காலை.
மாடு
சூப்பர் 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 சூப்பர்.
தம்பி முன்னாடி கொண்டு வா.
ஒரு பொங்க பானை, ஒரு பொங்க பானை. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
உள்ள வரட்டும்.
கைத்த வாங்க, கைத்த வாங்க. ஆனா இந்த கயிறு அவுக்கிற இடத்துல பெரிய பிரச்சனை. நல்லா எடுத்து கொடுப்பா கயிறு.
ஏய் மாட்டு கைத்த கொஞ்சம் நல்லா அவுத்து விடுங்க.
போற மாட்டுக்கு வீராஜோட சொல்ல ஒரு குக்கர், ஒரு அண்டா.
அடுத்த மாடு முன்னாடி வா தம்பி. முன்னாடி வா. அடுத்த மாடு வா.
மணி சென்றிக்கு ஒரு அண்டா.
வரட்டும், வரிசை எல்லா மாடு வரட்டுங்க. அப்படியே வரிசையா வரட்டுங்க.
அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாவட்டம் இலிப்பம்பட்டி பிரணாவ பாண்டி மாடு.
மாட்டுக்கார
அடுத்த மாடு உள்ள வாப்பா.
சூப்பர் மாடு, சூப்பர். அருமையான வீரர்.
வரட்டும்.
மாடுபிடி வீரர் ஒரு பொங்க பானை.
உள்ள வா, உள்ள வா.
வர மாடு சுந்தரராஜன்பட்டி சரவணன் மாடு.
அடுத்த மாடு முன்னாடி வாங்க. வரட்டும், கேப் இல்லாம வரட்டும் மாடு.
சூப்பர் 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 சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு பொங்க பானை. எல்லா கைட்டா வந்துடு.
சூப்பர் சூப்பர், அருமையான மாடு, அருமையான மாடு.
மாப்பிள
வீரர் வெற்றி பெற்றார். ஒரு பொங்க பானை.
மாடாஸ்பத்திரி டாக்டர் வர சொல்லிருக்காங்க, போங்க. கால்நடை துறைக்கு போங்க. ஏய், ஒரு 5 பேரும் போங்கப்பா.
சூப்பர் மாடுப்பா. வீராஜ் ஒரு குக்கர், வீராஜ் ஒரு குக்கர்.
பாதுகாப்பு கூட 5 பேர் அங்க மெடிக்கல் டீமுக்கு போங்க. ஒரு 5 பேர் மாட்டு செக்கப்பு விரைவாக போங்க. மாட்டு செக்கப்புக்கு பாதுகாப்பு கூட சீக்கிரம் வாங்க. ஒரு 5 பேரு.
என்கே மாட்டின் பெயர் கலோ அழகு கருப்பு. பாலமேடு என்கே அலோ பிளாக் கண்ணன் மாடு. சூப்பர் சூப்பர், வீரர் சூப்பர், மாடு சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான மாடு, அருமையான வீரர். வீரர் வெற்றி பெற்றார். ஒரு சில்வர் குடம், ஒரு சில்வர் குடம். வருகின்ற காலை ஐயாப்பட்டி அழகு பண்ணி ஐயனார் மாடுப்பா. சூப்பர்ப்பா, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு அண்டாவை போட்டு விடு. ஒரு பொங்க பானைப்பா. சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ஏய்
மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்.
ஏய் ஒவ்வொரு மாடுகார போட்ட
திருப்பூர் மாவட்டம் சுரேஷ்குமார் மாடுப்பா. காளி மாடு கருப்பசாமி வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன்.
ஏப்பா மாறுபடி வந்து கருப்பணி யாரு வெளியே வாப்பா.
காளி மாடு கருப்பசாமி வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன் பா.
ஏய் தம்பி வெளியே வாடி. தம்பி பாதுகாப்புக்குள்ள அவர் வெளியே விடுங்க.
சூப்பர்ப்பா, சூப்பர் சூப்பர்.
அவரை பாதுகாப்புக்குள்ள
மாடு வெற்றி பெற்றது.
வீரர் கமிட்டியார்
கார்ல சார்பாக வந்த மாடு.
வாங்கி பிடிக்க தொடர்ந்து கழிச்சிருவேன்.
மாடு வெளியே விடுங்க.
அம்மா அப்பா
நிப்பாட்டுங்க.
அம்மா அம்மா மட்டும் சொன்னாங்க. ஒழுங்கா இல்லைன்னா அப்புறம் அம்மா வெளியே வர சொல்லுவாங்க.
வருகின்ற காலைக்கு இப்ராஹிம் சார் வழங்கும் ஒரு டிவி ஸ்டாண்டு பா.
உள்ள மாடுகார எப்படி வந்தான்னு கேளு.
இப்ராஹிம் சார் டிவி ஸ்டாண்ட். வீரர்களே, அம்மா சொல்றதை கேளுங்க.
அங்க என்ன
கேப்பில் போங்க, மாடு கேப்பில் கொண்டு வாங்க.
மாடு சூப்பர். போற மாட்டுக்கு ஒரு பித்தளை குத்து விளக்கு.
மாடு கேப் இல்லாம வரக்கூடாது.
போற மாட்டுக்கு ஒரு பொங்க பானைப்பா. போற மாட்டுக்கு ஒரு பொங்க, போற மாட்டுக்கு ஒரு பொங்க பானைப்பா. மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
தம்பி மாடை கொண்டு வா.
மார்டின் அடிச்சார் டைனிங் டேபிள்.
தம்பி மாடு கொண்டு வா.
சூப்பர் சூப்பர். அருமையான மாடு, அருமையான வீரர், அருமையான மாடு, அருமையான வீரர்.
மாடு உள்ள கொண்டு வா.
வீரர் வெற்றி பெற்றார். வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வருகின்ற காலை எம்எம்கே மாடு.
ஏய் மாட்டு ஒரு பின்னாடி போய். ஏய் பின்னாடி போய் உட்காந்து.
கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
சூப்பர்யா. மாடு அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான வீரர். ஒரு வயர் கட்டிலையா, ஒரு ஸ்டாண்டு. வருகின்ற காலைக்கு டிவி ஸ்டாண்டுப்பா. சூப்பர்.
தாமஸ் தாமஸ் அந்த கேட்டு முன்னாடி
மாடு வெற்றி பெற்றது.
மாடு கைத்தோட பரிசு கிடையாது. மாடு கைத்தோட விட்டீங்கன்னா பரிசு இல்லை.
இளம்பியம் செவலைப்பா. வீராஜ் உலசவங்க ஒரு குக்கர்ப்பா. வீராஜ் உலசவங்க ஒரு குக்கர். அருமை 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 அருமையா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரியா.
மாட்டுக்கு 2 பேர் மட்டும் எக்ஸ்ட்ரா இருந்தா பரிசு.
மாடு
மாட்டு உரிமையாளருக்கு ஒரு வேண்டுகோள், மாட்டுக்கு 2 பேர் மட்டும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஒரு பொங்க பானை. போற மாட்டுக்கு ஒரு பொங்க பானை. சூப்பர்யா. விஜய் வழங்கும் லேப்டாப்.
ஏய் ஏய் இந்தாருப்பா.
பார்த்தி விஜய் வழங்கும் லேப்டாப். நெருங்கிடா கபாலிடா.
ஏய் அவனை அடிப்பா, அவனை பிடிச்சு அவனை அடிச்சு வெளியே விடுங்க. ஏய்
என்னடா சூக்காட்டுங்களா?
அவனை வெளியேத்துங்கப்பா. லத்தி எடுத்து ரெண்டு அடி அடிக்க வெளியேற்ற முடியாது.
அந்த பசங்களுக்கு ஒரு பொங்க தருவம் கொடுப்பா. அப்பா குருவித்துறை சரவணன் மாடு ஒயிட் பிரதர்ஸ் பாண்டிப்பா.
சூப்பர். இறங்குப்பா. மாடு ரிட்டனு, மாடு ரிட்டனு, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றது.
மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. மாடு ரிட்டர்ன் வருது.
மாட்டுக்கு ஒரு குக்கரு. மாடு வந்து பாத்துக்க.
ஏய்
மாட்டு தம்பி,
ஏய், இவ்வளவு பேர் இருந்தா அந்த பையனை வெளியேற்ற முடியலையா?
அவன் அந்த சின்ன பையன் பாதுகாப்பு அடிக்க பாருங்க தெரியாத அவனை.
அருமையான மாடு, அருமையான மாடு.
அவனை அப்ப இருந்து நேரம் வந்துட்டு இருக்கானே.
லேப்டாப், லேப்டாப்.
மாடு அந்த வாடி வாசல மாடு வர்றதுக்கு வழியை விடுங்க. பூரா வாடி வாசல் வீரர்கள் நீங்களும் பறிச்சுட்டு நிக்கிறீங்க. இப்ப இந்த பேருக்கு போட முடிச்சிருவீங்க.
நல்ல மாடு, மாடு, அருமையான மாடுப்பா.
இது பண்ணீங்கன்னா
வீராஜோட சொந்த ஒரு குக்கர்ப்பா.
பாதுகாப்பு கொடு. உங்களை நான் பொழுதுன்னைக்கு கூப்பிட மாட்டேன்.
மாடு உள்ளிக்கே அரசு.
மாட்டுக்காரர் எதுக்கு அங்க நிக்க விடுறீங்க?
மாடு ரிட்டர்ன் வரும்போது பிடிக்காத.
ஏய்
மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி பெற்றதுப்பா. ரிட்டர்ன் வரும்போது பிடிச்சா மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காருக்கு ஒரு அண்டா.
ஏய் மாடு பிடிக்கூடாது.
ஏய், மாடு வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் போய்.
மாட்டுக்காருக்கு அண்டா. வெள்ளை முடி ரெட்டு, வெள்ளை முடி ரெட்டுப்பா. வருகின்ற காலை நிலைவு. மாட்டுக்கு ஒரு பொங்க பானை.
மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு ரிட்டர்ன் வருது. கை தட்டி இழுத்து விடு, இழுத்து விடு.
உச்சா போடுப்பா.
கையில பிடிச்ச வெளியில விட்டுருப்பா.
போட்டு போட்டு போட்டா. வர மாட்டுக்கு மாட்டி நடேச வந்து ஒரு டைனிங் டேபிள்.
இந்த மாட்டை உரிமையை பின்னாடி விடுங்க. ஏய் மாட்டை உரிமையை பின்னாடி வைப்பா. பாதுகாப்பு அந்த மாட்டை உரிமையை பின்னாடி விடுங்க.
மாட்டி நடேச வழங்கும் ஒரு டைனிங் டேபிள் பா. சூப்பரியா, சூப்பரியா.
அப்புறம் ஏன் மாடை விடுறீங்க நீங்க? யாரையும் பிடிக்க விடாம நீங்களே பிடிச்சு போறீங்க. மாடு கிட்ட வருது.
மாட்டி நடேச வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. தவசி மலை சுல்லான், சுல்லான் சூடாகிறாரு. வர்றாரா
ஏய், என்னையா அந்த பசங்க விளையாட
சுல்லான்? சுல்லானுக்கு ஒரு அருமையான மாடு, அருமையான மாடு. ஒரு வயிறு கட்டிலுப்பா. ஒரு மாட்டுக்கு, இந்த மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டிலு. தவசி மலை சுல்லான் சூடாயிட்டாருப்பா. தவசி மலை சுல்லான் சூடாயிட்டாரு.
இருக்கீங்கல்ல, நீங்க தான் எதுக்கு நிக்கிறீங்க? கம்பி மேல ஏறி நிக்கிறதுக்கா?
வருகின்ற காலை தவசிமடை அந்தோணி மாடுப்பா.
இறங்கி வா. அங்க பாருங்க, அங்க பாரு, எங்க நிக்கிறான்னு பாரு அந்த பையன். அவன்கிட்ட பணியில வாங்கிட்டு வீட்டுக்கு அனுப்புங்க.
தவசிமடை அந்தோணி மாடு.
ஏ மாடு ரிட்டர்ன் வருதுப்பா. மாடு ரிட்டர்ன் வருது.
மாடு மாடு வெற்றி பெற்றது. மாடு ரெண்டு பேர் பிடிச்சிருக்கா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கு ஒரு அண்டாவை போட்டுருப்பா. முத்தாலம்மன் கோயில் மாடுப்பா. Super super. மாடா வீரரா, மாடா வீரரா, மாடா மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டலு, மாட்டுக்கு ஒரு வயிறு கட்டலு. மாடா வீரனா காளையா, காளையா வீரனா.
ஏய் தாமஸ், மாட்டுக்காரங்களை வெளியே போங்க. வாழ பிடிக்கிறாங்க பாருங்க.
வீரர் வெற்றி பெற்றார்.
பாரு, அங்க பாரு.
மாடு பிடிக்கிறாப்பா.
அடிடா.
அடிக்க வேண்டி விடுங்க.
வீரருக்கு ஒரு அண்டா, வீரருக்கு ஒரு அண்டா.
ஏய்,
ஏய், ஆறுதல் பரிசு ஒரு வெள்ளி காசு கொடுத்துருப்பான். மாட்டுக்கு ஆறுதல் பரிசு ஒரு வெள்ளி காசு கொடுத்து விட்டு, ஆறுதல் பரிசாக ஒரு வெள்ளி காசு.
வேணும்னே பண்ணக்கூடாது. மாட்டை பிடிச்சி வாங்கி கொண்டு போங்க.
Super super. போன மாட்டுக்கு ஒரு குக்கரு, போன மாட்டுக்கு ஒரு குக்கர்.
அவன் யார் யாது?
பின்னாடி
அவனை தூக்கி வெளியே போடுப்பா. ஏய் ஐயா, இல்ல அவனை தூக்கி வெளியே போடுப்பா.
மாடு புதுமைத்துறை சூர்யா பிரதர்ஸ்.
அப்படியே பாதுகாப்பு ரெண்டு பேரும் குச்சி
அவனை தூக்கி வெளியே போடுப்பா.
Super super.
வச்சிருங்களா? அடிக்கப்பா குளிக்கிறது.
Bhima jewellery ஒரு வெள்ளி காசு. பாண்டி மாடு வெள்ளி.
ஏய் பச்சை கலர் பண்ணி அரை மணி நேரம் நிக்கிற நீ.
வருகின்ற காலைக்கு காரி மாடு கருப்பசாமி வழங்கும் ஒரு சீலிங் ஃபேன். சூப்பர். அருமை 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 அருமை. வீரர் வெற்றி பெற்றாரியா. சேலம் மாடு மாடு நல்லா உழுக்கையில கதவை சாத்து. ஏய் நல்லா கதவை சாத்தாட்ட, கதவை சாத்தாட்ட, அறுக்காத அறுக்காத. அறுத்து விடு. வருகின்ற காலைக்கு சூப்பர் சூப்பர். அருமையான மாடு. ஒரு பேர் சைனா குட்டாய், சைனா குட்டையா, குட்டையா நெட்டையா, சூப்பர்யா. ஒரு வயறு கட்டிலையா, ஒரு வயறு கட்டல, குட்டை நெட்டை போடு. சாமி
ஏய் ஏ இந்த பனியனை மாத்திருக்க அந்த பையனை.
வெள்ளை சாமி, சாமி பா வர்றது.
ஐயா பச்சை கலர் துண்டு உங்க கீழே இருக்க அந்த பனியன், அந்த பையனை பனியனை வாங்குங்க. அதான் பனியனை வாங்குங்க, வெளியேத்துங்க அவனை.
வெளியே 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 கூட்டி போ, வெளியே கூட்டி போ.
பனியனை வாங்கிட்டு வெளியேத்துங்க.
வர்ற மாடு சாமிப்பா, வெள்ளை சாமி, வெட்டைக்கு லக்கணி வரும்.
இங்க நான் இப்ப இறங்க வைக்கிற கிரவுண்டுக்கு வருவா. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க எல்லாரும்?
சூப்பர். போற மாட்டுக்கு ஒரு குக்கர். PS Elangovan மாடுப்பா. சூப்பர்ப்பா. மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள் பா, மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள்.